இந்தியாவில் நடக்கக்கூடிய தேர்தல்கள்ல கட்சி, வேட்பாளர், சின்னம் எல்லாத்தையும் தாண்டி களத்துல வெற்றியை தீர்மானிக்கிற ஒரு முக்கியமான விஷயம் சாதி. தேர்தல் வெற்றிக்கு பின்னாடி அரசியல் கட்சிகள் சாதிக்கு எதிராக பேசினாலும் தேர்தல் நேரத்துல எந்த தொகுதியில எந்த சாதி வாக்குகள் அதிகம்னு பார்த்து அந்த சாதிய வேட்பாளர்களை களம் இறக்குறது தான் இது நாள் வரைக்கும் அரசியல் கட்சிகளோட உச்சபட்ச எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜியா இருக்கு. அந்த வகையில நடக்க போற மக்களவை தேர்தல்ல தமிழ்நாட்டுல அரசியல் கட்சிகள் எந்தெந்த சாதியினருக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்து வேட்பாளர்களா களமிறக்கி இருக்காங்கன்னு பார்க்கலாம். பட்டியலின சமூகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக, அதிமுக, பாஜகன்னு மூன்று கட்சிகளும் தலா ஏழு வேட்பாளர்களை களமிறக்கி இருக்காங்க. இதுல மூன்று கூட்டணி கட்சிகளுக்கும் உள்ள ஒற்றுமை என்னன்னா யாருமே பொது தொகுதியில ஒரு பட்டியலின வேட்பாளரை களமிறக்க முன்வரல. திமுக கூட்டணியில திமுக மூன்று பட்டியலின வேட்பாளர்களையும் காங்கிரஸ் ஒருத்தரையும் சிபிஐ ஒருத்தரையும் விசிக இரண்டு பேரையும் களமிறக்கி இருக்காங்க. இதே போல அதிமுக கூட்டணியில அதிமுக ஐந்து பேரையும் தேமுதிக ஒருத்தரையும் புதிய தமிழகம் ஒருத்தரையும் களமிறக்கி இருக்காங்க. என்டிஏ கூட்டணியில பாஜக ஐந்து பட்டியலின வேட்பாளர்களையும் பாமக இரண்டு பேரையும் போட்டியிட வைக்கிறாங்க. இதுக்கு அடுத்து வன்னியர் சமூகத்தை எடுத்துக்கிட்டா அதுவும் மூன்று கூட்டணி கட்சிகளும் தலா ஏழு பேரை களமிறக்கி இருக்காங்க. இதுல திமுக ஐந்து வன்னியர்களையும் காங்கிரஸ் இரண்டு பேரையும் களமிறக்கி இருக்கு. அதிமுக ஏழு வன்னியர்களை களமிறக்கி இருக்கு. என்டிஏ கூட்டணியில பாமக ஆறு வன்னியர்களையும் பாஜக ஒரு வன்னியரையும் களமிறக்கி இருக்கு. அதிகமா களமிறக்கப்பட்டுள்ள வேட்பாளர்கள் பட்டியல்ல அடுத்து இருக்க சமூகம் கவுண்டர்கள். திமுக கூட்டணியில திமுக நான்கு பேரையும் காங்கிரஸ் ஒருத்தரையும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஒருத்தரையும் வேட்பாளரா அறிவிச்சிருக்காங்க. அதிமுக ஐந்து கவுண்டர்களை வேட்பாளர்களா அறிவிச்சிருக்கு. என்டிஏ கூட்டணியில பாஜக ஐந்து பேரையும் தமிழ் மாநில காங்கிரஸ் ஒருத்தரையும் களமிறக்கியிருக்காங்க. இதற்கு அடுத்த இடத்துல இருக்கிறது தேவர் சமூகம். திமுக நான்கு, காங்கிரஸ் ஒன்று, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஒண்ணுன்னு ஆறு பேர் போட்டிடுறாங்க. அதிமுக மூன்று பேரையும் தேமுதிக ஒருத்தரையும் களமிறக்கியிருக்கு. என்டிஏ கூட்டணியில பாஜக இரண்டு தேவர் சமூகத்தினரையும் அமமுக இரண்டு பேரையும் களமிறக்குறாங்க. ஓபிஎஸ் சேர்த்தா அந்த கூட்டணி சார்பா மட்டும் ஐந்து பேர் தேவர் சமூகத்திலிருந்து களமிறங்குறாங்க. நாயுடு சமூகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி சார்பா நான்கு பேரும் அதிமுக கூட்டணி சார்பா ஐந்து பேரும் பாஜக கூட்டணி சார்பா மூன்று பேரும் போட்டியிடுறாங்க. நாடார் சமூகத்தை எடுத்துக்கிட்டா திமுக கூட்டணியில காங்கிரஸ் மட்டும் ஒருத்தரை களமிறக்கி இருக்கு. அதிமுக இரண்டு பேரையும் பாஜக கூட்டணி நான்கு பேரையும் களமிறக்குது. இசை வேளாளர் சமூகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக மட்டும் இரண்டு பேரை களமிறக்கி இருக்காங்க. ரெட்டியார், முதலியார், செட்டியார், கிறிஸ்டியன நாடார் சமூகங்களை எடுத்துக்கிட்டா திமுக கூட்டணியும் பாஜக கூட்டணியும் ஒவ்வொரு சாதிக்கும் தலா ஒருத்தர்னு களமிறக்கி இருக்காங்க. விஸ்வகர்மர், பண்டாரம், முத்தரையர், மீனவர் சமூகங்களை எடுத்துக்கிட்டா அதிமுக மட்டும்தான் ஒவ்வொரு சாதிக்கு தலா ஒருத்தர்னு களமிறக்கி இருக்கு. திமுக பாஜகல இந்த சாதியினருக்கு சீட் கொடுக்கப்படல. யாதவர் சமூகத்துக்கு அதிமுக பாஜக தலா ஒரு சீட் கொடுத்திருக்காங்க. உடையார் சமூகத்துக்கு திமுக அதிமுக தலா ஒரு சீட்டும் பாஜக கூட்டணி இரண்டு சீட்டுகளும் கொடுத்திருக்கு. திமுக அதிமுக கூட்டணியில தலா ஒரு முஸ்லிம் வேட்பாளர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. ஆனா பாஜக கூட்டணியில ஒரு முஸ்லிம் வேட்பாளர் கூட இடம்பெறல. அதே போல மூன்று கூட்டணி கட்சிகளுமே பிராமண சமூகத்தை சேர்ந்த யாருக்கும் வாய்ப்பு கொடுக்கலன்றதும் குறிப்பிடத்தக்கது.